ArasiyalVengayathin அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு யோகியனை பத்தி தான் பேச போறோம். ஆமா, நாம் தமிழர் கட்சியிலே இருக்கிற ஒரே ஒரு யோகியன், the one and only மருத்துவர் கார்த்திகேயன்ற யோகியனை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஏற்கனவே பல்வேறு சமயங்கள்ல இந்த யோகியனை பத்தி நம்ம பேசணும்னு நினைச்சிருக்கோம். சில பல்வேறு காரணங்களால பேச முடியாம போச்சு, நேரம் கிடைக்காம போச்சு. நாம் தமிழர் கட்சியோட ஒரே ஒரு யோகியனான இந்த மருத்துவர் கார்த்திகேயன் வந்து சனாதனம் குறித்து ஒரு மேடையில பேசியிருக்காப்புல. அதுக்கான பதிலடியா தான் இந்த நம்மளோட இந்த வீடியோ இருக்க போது. மக்களுக்காக மக்கள் பக்கம் நின்று சாதி ஒழிப்பையும் பகுத்தறிவு சிந்தனையும் பேசக்கூடிய நம்ம சேனல் மேன்மேலும் வளர்த்தெடுக்க இடைவிடாது பயணிக்க உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். இயன்ற தோழர்கள் உங்களுடைய பங்களிப்பை கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து செலுத்தலாம். இந்த யோகியன் என்ன பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஷேர் பண்றேன், பாத்துருங்க. அதுக்கான பதிலை நம்ம தொடர்ந்து பேசலாம்.
சனாதனம் என்றால் என்ன? முதல்ல நாங்கள் பிறப்பால் இது வந்துட்டு எங்களுக்கு உரிமையானது. அதனால் பிறப்பால் நான் இந்த கருவறைக்குள்ள இருப்பேன், என் தோப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் மகன் இருப்பான், பேராண்டி இருப்பான், நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது சனாதனம். அப்போ இதை எடுத்துக்கொண்டு நான் ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டிருப்பேன், என் தகப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் பேரன் இருப்பான், என் புள்ள இருப்பான்னு சொல்றது. ஆட்சியில பகிர்வு கேட்டால் நீங்கள் ஆன்டி இண்டியன், ஐயோ இது இவங்க இவங்க டைலாக் இல்ல, நீங்கள் பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சனாதனத்தின் உச்சம்.
நாம் தமிழர் கட்சிக்கோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பொதுமக்களுக்கோ இல்ல எந்த கட்சிக்கும் திமுக கிட்ட முரண்பாடுகள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், அதுல தப்பே இல்லை. நாமளுமே ஒரு ஆளுங்கட்சியான திமுக மீது பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டு தான் வரோம். அதனால யாருக்குமே ஆளுங்கட்சி மீது விமர்சனம் இருக்கலாம். இல்ல தமிழ்நாட்டோட ஒரு பிரதானமான கட்சிப்பா, இத்தனை வருஷம் ஆண்ட கட்சிப்பா, அவங்க கிட்ட எங்களுக்கு இந்தந்த மாதிரியான கேள்விகள் இருக்குன்னு விமர்சிக்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனா திமுக கிட்ட எங்களுக்கு விமர்சனம் இருக்குன்னு நீ பதில் பேசியிருக்கலாம். திராவிடத்துக்கிட்ட எங்க திராவிடமும் ஆரியமும் ஒண்ணுன்னு எப்படி நீ ஒப்பீடு செய்வ? இந்த தற்குறி பையன் எப்படி ஒப்பீடு செய்யலாம்? இந்த யூரின் டெஸ்ட் எடுக்கிற பையன் எப்படி ஒப்பீடு செய்யலாம்? அப்ப பரம்பரை பரம்பரையா ஒரு தொழிலை செஞ்சா அதுக்கு பேர் தான் சனாதனம் அப்படிங்கிறான். முதல்ல இந்த அறிவு கட்டவன் எங்க போயிருந்தான் இத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல இல்லாம அப்படின்னு தெரியல. சனாதனம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் பாஜகவுக்கும் எவ்வளவு பெரிய சர்ச்சை வார்த்தை போர் ஏற்பட்டுச்சு. துரத்தி துரத்தி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. புத்தகமா அச்சடிச்சு பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் விநியோகிச்சுட்டு இருந்தாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா. அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி ஒழிச்சு போடணும் அந்த சனாதனத்தை அப்படின்னு சொல்லி பேசுனது, அது இந்திய தேசிய அளவுல எவ்வளோ பெரிய பேசு பொருளாச்சு, எவ்வளோ பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. சாமியார்லாம் பத்து கோடி விலை வச்சான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தலைக்கு. அந்த மாதிரி எத்தனை வழக்குகள் தொடுக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்திலையும் எல்லா இடங்கள்லயும் பேசுற எல்லா இடங்கள்லயும் மக்கள் மத்தியில அண்ணன் திருமாவளவன் வந்து சனாதனம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, சனாதனம்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருந்தார். அந்த விளக்கங்களை அடுத்து நம்ம பேசுவோம் என்னன்னு. ஆனா இந்த எந்த அரசியலையுமே கவனிக்காம யாருக்கு யூரின் டெஸ்ட் எடுக்க போயிருந்தான்னு தெரியல, இவன் வந்து இங்க வந்து சனாதனம்னா பரம்பரை தொழில் பண்றதா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ பரம்பரை தொழில் பண்றதுனே வச்சுப்போமே, இப்போ ஆரிய பார்ப்பனர்கள் காலங்காலமா நாம கூட பல்வேறு இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கோம். பார்ப்பனர்களோட தலைமுறை இன்னும் பத்து தலைமுறை கழிச்சு பிறக்க போற குழந்தைக்கெல்லாம் நீ தெருவுக்கு தெரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கீங்களாடா தற்குறீங்களா அப்படின்னு நாம நம்ம சமூகத்தை நோக்கி பொது வெளியில விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீ கோயில் கட்டுறதெல்லாம் யாருக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்குது, யாருக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்குது, யார் உண்டியலை உடைச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறான், நீ உட்கார்ந்துக்கிட்டு தெரு தெரு பொட்டி கடை மாதிரி கோயிலை திறந்து வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நாமளும் தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த ஒப்பீடை இவன் திமுக கூட திராவிடத்தோட ஒப்பிடுறது சரியா அப்படின்னா முதல்ல நம்ம இந்த திரா இந்த ஆரிய பார்ப்பனர்களுக்கு வருவோம். பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா அவன் அர்ச்சகர் வேலை பார்க்கறான். ஆனா அவன் அர்ச்சகர் வேலை பார்க்கறதுனால மட்டும்தான் இந்த சாதிய கட்டமைப்பை காப்பாத்தி வச்சுக்கிட்டு இருக்கானா? சனாதனம் சனாதனத்தோட ஆணிவேர் எங்க இருக்கு? சாதியில் இருக்கு, தீட்டில் இருக்கு, தீண்டாமையில் இருக்கு. இதெல்லாம் எப்படி காப்பாத்துறான்? வெறும் அர்ச்சகரா இருக்க பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா அர்ச்சகரா கோயில்ல உட்கார்ந்துகிட்டு மட்டுமே இவன் இந்த தீட்டு கொள்கையை தீண்டாமைய சனாதனத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கானா? அதுவும் ஒரு வழி. அந்த வழியில கூட துணைக்கு கடவுளை கூப்பிட்டுக்கிறான். கடவுளையும் கட கடவுளையும் ஜாதியையும் மதத்தையும் வச்சு பொதுமக்களை பயமுறுத்துறான். இந்த பயம் மட்டும் சனாதனத்தை இத்தனை ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அப்படியே கட்டி காப்பாத்திருமா? மக்கள் கால மாற்றம் எவ்வளோ நிகழுது, அப்பயும் இந்த சனாதனத்தை சாதியை தீட்டை தீண்டாமையை கட்டி காப்பாத்திக்கிட்டு போயிட்டு இருப்பானா? முடியாது. அப்போ அது அதுக்கு அவன் என்ன பயன்படுத்துறான்? படிக்காத தற்குறிகள் எல்லாம் கோவில்ல ம கோவில்ல சமஸ்கிருதம் பேச வந்துடுறான். ச கல்சலை கூட கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ பேருக்கு டிகிரி வாங்குறவன், எழுத்துல பேருக்கு ப பட்டம் வாங்குறவன், படிக்கிறவன் எல்லாம் என்ன பண்றான்? அரசு அதிகாரங்களை ஆக்கிரமிச்சுக்கிறான். இப்படி சமூக ரீதியில பண்பாட்டு ரீதியில கோவில், ஜாதி, மதம், சாமி, கடவுள், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கடவுளுங்கிற பேரை கொடுத்து பொதுமக்கள் மத்தியில பயத்தை உருவாக்கி அந்த கட்டமைப்பை கட்டி காக்குறான். அந்த கட்டமைப்பை கட்டி காக்கிறதுக்கு அவன் சாதியால மட்டும் முடியாது, இடைநிலை சாதிகளையும் துணைக்கு துணைக்கு அழைச்சிக்கிறான். இருந்தாலும் வெறும் இடைநிலை சாதிகள் இந்த சாதிய கட்டமைப்பு கடவுள் பயம் மட்டும் இந்த ஸ்ட்ரக்சரை இந்த கட்டமைப்பை காலங்காலமா ஆயிரம் ஆயிரம் வருஷமா கட்டி காப்பாத்திக்கிட்டு போவாது. அதுக்கு அதிகாரம் வேணும், ரூலிங் வேணும். அந்த அதிகாரத்தை கைப்பற்ற பேருக்கு பட்டத்தை பேருக்கு பின்னாடி பட்டத்தை போட்டுக்கிட்டு ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் பல்வேறு அதிகார மட்டங்கள்ல போய் உள்ள நுழையிறான். உள்ள நுழைஞ்சாலும் சரி, நீதிமன்றங்கள் இருக்கு. நீதிமன்றங்கள் மூலமா இந்த எளிய மக்கள், வெகு மக்கள், வெகுஜன மக்கள் தங்களுக்கான நீதியை வாங்கிடுவாங்கன்னு நீதிமன்றத்தையும் அவனே ஆக்கிரமிக்கிறான். நீதிமன்றத்திலையும் நீதிபதியா போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க அவன் தான் நீதிமன்றங்களை ஆக்கிரமிக்கிறான். சரி, நீதிமன்றங்களை ஆக்கிரமிச்சாலும் நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவாதிகள், அவங்களோட திறமையான வாதங்கள்ல அவங்க போய் அவங்களுக்கான நீதியை பெற முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்குன்னு இவன் பேசுற மொழிய, தமிழன் பேசுற தமிழை அங்க நீதிமன்றங்கள்ல மறுக்கிறான். ஹிந்தி தான் பேசணும், இங்கிலீஷ் தான் பேசணும், அதுவும் முக்கியமா ஹிந்தி மட்டும்தான் நம்மளோட தேசிய மொழி, அதுல தான் நீ வழக்காடணும் அப்படிங்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துல தமிழை பேசாம நான் எதுக்குடா ஹிந்தி பேசணுங்கிற கேள்வியை கேட்க துப்பு இல்லை இந்த யூரின் டெஸ்ட் எடுக்கிற கூட்டத்துக்கு இவனுங்க வந்துகிட்டு நமக்கு திராவிடம்னா இது, ஆரியன்னா இது, தலைமுறை தலைமுறையா அவங்களே பதவிகளை வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் தான் திராவிடங்கிறான். இங்க கோவிலையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு, சமூக பண்பாட்டு தலங்களையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு, அதிகார மட்டங்களையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு, நீதிமன்றங்களையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு, நீதிமன்றங்கள்ல நமக்கு வழக்காடுற உரிமையையும் சுதந்திரத்தையும் கட்டுப்படுத்தி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறதும், இங்க ஒரு கட்சி, ஒரு த ஒரு மாநில கட்சி அவங்களுக்கு பதவி கொடுக்கறதும், அவங்க தலை அவங்க குடும்பங்கள் பதவி பெறதும் ரெண்டு ஒன்னா? இந்த ஆரியங்கிற கான்செப்டும் ஒரு திமுக கட்சியும் ஒன்னா? திமுக கட்சி மட்டும்தான் திராவிடமா? உனக்கு திமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், நீ ஏத்துக்கலாம், அவங்களோட குடும்ப அரசியலை ஏத்துக்கலாம், எதிர்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மூத்திர டெஸ்ட் எடுக்கிற கும்பலுக்கு வாரிசு அரசியலை பத்தி பேசுற என்ன யோகியதடா இருக்கு உங்களுக்கெல்லாம்? நீங்களாம் படிச்சவன், மருத்துவர், பல் மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு தகுதியே இல்லாத நபர் இந்த தற்குறி பயெல்லாம். என்ன யோகிதை இருக்கு? இன்னைக்கு சீமானோட மனைவி அரசியலுக்குள்ள வராங்க, கட்சிக்குள்ள நிர்வாக கூட்டங்களுக்குள்ள வராங்க, முக்கிய முடிவுகள் எல்லாம் கயல்விழியை கேட்டு எடுக்கப்படுது. நாளைக்கு சீமான் சீமானோட மகன்கள் கட்சி நிர்வாகத்தில் வருவாங்க. உங்க மொத்த ஜாம்பி கும்பலும் சீமானோட ரெண்டு மகன்களுக்கும் தேங்காய் பொறுக்கி கொடுக்குற வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்க போறீங்க. உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு ஒரு வாரிசு அரசியலை பத்தி பேச? தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ வாரிசு அரசியலை குறித்து பேச தகுதியுடைய ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா இருக்கு அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசவே எந்த தகுதியும் யோகியதையுமே கிடையவே கிடையாது. அது இன்னைக்கு இருக்கிற மூத்திர டெஸ்ட் எடுக்கிற நாம் தமிழர் கட்சி உட்பட, மூத்திர டெஸ்ட் எடுக்கிற சீஃபா இருக்கிற மருத்துவர் கார்த்திகேயன் உட்பட எவனுக்கும் அந்த தகுதி கிடையாது. இப்போ உன் வாதப்படி, இந்த தற்குறி பயலோட வாதப்படி, இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரே ஒரு யோக்கியனோட வாதப்படியே இவங்க வாரிசு அரசியல் பண்றதுனால தான் திமுகவை எதிர்க்கிறோம், ஆரியமும் திராவிடமும் திமுகவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றவரான்னு வச்சுக்கோவேன் வச்சுப்போமே. திமுகவுல அண்ணா தலைமை ஏற்றப்ப அண்ணா தான் திமுகவை உருவாக்குனார். உருவாக்கி அவர் தான் தலைமை பொறுப்பு வகிச்சாரு. அவர் தான் ரெண்டு ஆண்டுகள் முதலமைச்சராகவும் இருந்தார். அண்ணாக்கு அடுத்து வாரிசு அரசியல் இல்லாம கொள்கை அடிப்படையில தான், அங்க நிர்வாக அடிப்படையில தான் கலைஞர் வந்து ஆட்சிக்கு வரார். கலைஞர் வந்து தலைமை பொறுப்புக்கு வர்றதோ, கலைஞர் முதலமைச்சர் பதவிக்கு வர்றதோ வாரிசு அரசியல் கிடையாது. ஒரு ஜனநாயக தன்மையோட தான் வராங்க. அப்படி ஜனநாயக பூர்வமா கலைஞர் தலைமை பொறுப்பு ஏற்றுட்டு இருந்த திமுகவை உங்க தற்கூரி கூட்டம்லாம் தூக்கி கொண்டாடிடுச்சா? அப்போ ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பாடிட்டீங்களா? அப்போ உட்கார்ந்துக்கிட்டு எம்ஜிஆர் என்ன பாடுறா, என்ன கலரா இருக்காரு எம்ஜிஆர், சும்மா தக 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 தகன்னு மின்றாரு அப்படின்னு எந்த திட்டங்களும் நலத்திட்டங்களும் இல்லைன்னாலும், எந்த கொள்கை வழியில ஆட்சியை நடத்தல அப்படின்னாலும், இவர் ஹீரோடா, இவரு இவர் தக தகன்னு மின்றாருடா இவரு அப்படின்னு ஒரு ஹீரோயிக் இமேஜை வச்சுக்கிட்டே எம்ஜிஆர் ஆதரிச்ச தற்குறி கூட்டம் தானே உங்க கூட்டம் எல்லாம். இந்த பார்ப்பனிய கூட்டமும் பார்ப்பனியத்துக்கு அடிவரடியா இருக்கிற மூத்திர டெஸ்ட் எடுக்கிற உங்க கும்பலும் அதே தற்குறி கும்பலா தானே இருந்துச்சு.
ஜனநாயகத்தன்மையில ஒரு கட்சி கொள்கையை பேசி வளர்ந்திருக்கு, அதுக்கு அண்ணா தலைமை வகிச்சாரு. அந்த தலைமைக்கு அடுத்து அதே ஜனநாயக பூர்வமா கலைஞர் தலைமை ஏற்றிருக்காரு. இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்தன்மையான ஜனநாயக பூர்வமான மக்களுக்கான ஒரு கட்சி. இதை நாம தூக்கி தோல்ல வச்சு கொண்டாடணும்னா கொண்டாடி கிழிச்சிட்டீங்களா? மயிரை புடிக்கிட்டீங்களா? ஒண்ணும் புடுங்கல. கலைஞருக்கு அப்புறம் தானே வாரிசு அரசியல் நீ பேச முடியும். கலைஞர் வந்தது ஜனநாயகத்தன்மையான அரசியல் தானே. சரி, அதே அதிமுகவை எடுத்துப்போம். எம்ஜிஆர் இருந்தாரு. எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா வந்தது எந்த எந்த அரசியலின் அடிப்படையில் ஜெயலலிதா வந்தாங்க? ஜெயலலிதா அதிமுகவுக்கு தலைமை ஏற்றது எதன் அடிப்படையில அப்படின்னு எவனுக்காவது சொல்ல துப்பு இருக்கா? உங்க அண்ணன் குடிகாரன் சீமான் இருக்காப்புல இல்ல, குடிச்சிட்டு அம்மா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின சீமானுக்கு சொல்ல அதுக்கு விளக்கம் கொடுக்க துப்பு இருக்கா? இல்லப்பா, திராவிடத்தை ஆரம்பத்துல எங்க அண்ணன் ஆதரிச்சு பேசின மாதிரி அப்போ ஜெயலலிதா அம்மா எங்க அண்ணனை ஏய் சீமான் வாங்க போய் நம்ம கட்சியை ஆதரிச்சு பேசு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அண்ணனும் ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிச்சு பேசுங்கன்னு சொன்னதுடனே, இல்லை எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம், நான்லாம் உங்களை ஆதரிச்சு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ற கெட்டவன் நினைச்சிங்களாமா? இல்லை இல்லை நான் கேடு கெட்டவமா அப்படின்னு ஆதரிச்சு பேசிட்டாரு. இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு பேசிட்டாரு. இப்பெல்லாம் அண்ணன் சுயமரியாதையோட இருக்காரு, சுய சிந்தனையோட இருக்காரு, குடிக்கு குடி பழக்கம் இல்லை, தெளிவா இருக்காரு, எப்பவுமே சுயநினைவோடவே இருக்காரு. அதனால இப்போ அந்த நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லுவியா? நேத்து வரைக்கும் எடப்பாடி ஆதரிச்சிட்டு இருந்த தற்குறி தானே சீமானு. சசிகலாவுக்கு அப்புறம் எடப்பாடி, பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் வாரிசு அரசியல் இல்லப்பா அப்படின்னாலும் சரி, வாரிசு அரசியலே இல்லப்பா அப்படியே வச்சுப்போம். வாரிசு அரசியல் இல்லை, அந்த கட்சி ஜனநாயக தன்மையா இருந்துச்சு, யார் வேணா பொறுப்புக்கு வரலான்னா யார் வேணா பொறுப்புக்கு வரலான்னா எப்படி பொறுப்புக்கு வரலாம்? கொள்கை வாதிப்பா, ஊழலற்றவங்கப்பா, கொள்கை பிடிப்பு உள்ளவங்கப்பா, மாநில சுயாட்சி மட்டும்தான் விரும்புறவங்கப்பா, எந்த இடத்துலயும் கொள்கை சமரசம் செஞ்சுக்க மாட்டாங்கப்பா, சீமான் மாதிரியான திருட்டு பைய கும்பலை எல்லாம் கிட்ட சேர்க்க மாட்டாங்கப்பா, வாடகைக்கு பேசுற கும்பலை எல்லாம் கிட்ட சேர்க்க மாட்டாங்கப்பா. கொள்கை கொள்கை தான், மாநில சுயாட்சி தான், பெரியாரிய கொள்கை தான், தமிழ் தேசிய கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்களா இவங்கெல்லாம்? வாரிசு அரசியல் இல்லாம. வாரிசு அரசியலோ வாரிசு அரசியல் இல்லையோ எப்படியான ஆட்சியா இருந்தாலும் கொள்கை வழி நிக்குதா ஒரு ஆட்சிங்கிறதா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு முக்கியம். தமிழ் தேசியத்தை கடைசி வரைக்கும் போர் முடிகிற வரைக்கும் தமிழ் தேசியத்தோட எதிர்ப்பு நிலையிலையும் தமிழ் தேசியத்தை குறித்து வாய் திறக்காத இருந்த அதிமுக போய் சொம்படிச்ச தற்குறி பயதானே சீமானு. சீமானோட நிலைப்பாடு என்ன? அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? பிரபாகரன் வந்து வன்முறையாளன், அவரை தூக்கிலிடணும்னு சொன்ன சர்வாதிகாரி தானே ஜெயலலிதா. சீமான் கல்யாணம் பண்ணியிருக்கிறது யாரு? சீமானோட மாமனார் யாரு? சீமானோட மாமனாரும் தமிழ் தேசியத்துக்கு எதிரி தானே, பிரபாகரனை தண்டிக்கணும்னு பேசின எதிரி தானே, இந்த தற்குறி பைய கூட்டம் தானே, தமிழ் தேசியத்துக்கு எதிரி வீட்டுல பொண்ணு கட்டின எதிரி துரோகி தானே சீமானு. இந்த தற்குறி பயலுக்கு தமிழ் தேசியத்தை குறித்து பேச என்ன யோகியதை இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களும் கேன பசங்க, இவன் முன்னாடி யூரின் டெஸ்ட் எடுக்கவே சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைப்பா. உண்மையான தமிழ் தேசியம் பேசுற இளைஞர்களும் இருக்கும், ஜாக்கிரதைன்னு சொல்றோம்.
தமிழ் தேசியமும் பெரியாரியமும் உயிர் மூச்சா கொண்டுகிட்டு இருக்கிற இளைஞர்கள் தான் இங்க பெரும்பான்மை அப்படிங்கிறத இந்த தற்குறி பைய மூத்திர டெஸ்ட் எடுக்கிற கும்பலுக்கு சொல்லி எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கோம். சனாதனம்னா என்னன்றதே இன்னும் நீ பதில் சொல்லியப்பா. கட்சிக்குள்ள சனாதனம் இருக்கு, அவங்க ஜாதியை பத்தி பேசியிருக்காங்கலாம் சொல்லியிருக்கே, அதுக்கு என்ன சொல்ற, இப்ப மாட்டிக்கோ பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க சொல்றோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தற்குறி பய கூட்டம்லாம் கடந்த அஞ்சு வருஷங்களா எங்கதான் போய் மூத்திர டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாம கேட்கிறோம். அண்ணன் திருமா தொடர்ந்து சனாதனத்தை வெளு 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 வெளுன்னு வெளுத்துக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. சனாதனம்னா பொட்டு வைக்கிறதுங்கிறான், சனாதனம்னா கோயில்ல மணியாட்டுறது மணியாட்டுறதுங்கிறான், சனாதனம்னா விபூதி வைக்கிறதுங்கிறான், சனாதனம்னா சாமி கும்பிடுறதுன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. டிவி விவாதங்கள்லாம் இதான் நடந்துகிட்டு இருக்கு. தீட்டு கொள்கை தான் சனாதனம் அப்படின்னு உடைச்சு பேசிக்கிட்டு இருந்தவர் அண்ணன் திருமா. அப்ப எல்லாம் நான் புடிங்கிட்டு இருந்தீங்களா போய்? அரசியல் அரசியல் கட்சியில தானே இருக்கீங்க, நிர்வாகத்துல தானே இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு அரசியலை கவனிக்காம, அரசியல் களத்துல பரபரப்பா நடந்துட்டு இருக்க விஷயத்தை கவனிக்காம ஆரியத்தை எதிர்க்கிறேன் புடுங்குறேன்னு சொல்ற நீங்க சனாதனத்தை எதிர்த்து ஓட தெரிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருந்த அண்ணன் திருமாவோட செயல்பாட்டை கவனிச்சிங்களா இல்லையாடா தற்குறி பயல்களா? குடும்ப ஆட்சி தான் சனாதனம் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த தற்குறி. அண்ணன் திருமா சொன்ன மாதிரி தீட்டு கொள்கை தான் சனாதனம். தீட்டு கொள்கைன்னா என்னன்னு கேட்கிறியா? ரெண்டு டம்ளர் முறை சனாதனம் தான். வேங்கை வயல்ல மலம் கலந்தது சனாதனம் தான். கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொன்னது சனாதனம் தான். திரௌபதி கோயில்ல என்னன்னாலும் பார்த்தா பா பார்த்துக்கலாம், ஐயாவே சொல்லிட்டார் உள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலு போய் பேசினார் பாத்தீங்களா பாமக சார்பா, அதுவும் சனாதனம் தான். ஒரு காலத்துல கணவன் செத்தா மனைவியும் தூக்கி நெருப்புல போட்டிருந்தாங்க பாத்தியா, அதுவும் சனாதனம் தான். பெண்ணை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்றோம் பாத்தியா, அதுவும் சனாதனம் தான். பெண் கல்வியை மறுக்கிறோம் பாத்தியா, அதுவும் சனாதனம் தான். பெண் வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும், கணவன் இருந்தா மொட்டை அடிச்சுக்கிட்டு மொட்டை பாப்பாத்தியா சுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க பாத்தியா, அதுவும் சனாதனம் தான். காதல் பண்றது இயற்கை, காதலை எதிர்க்கிறதும் ஆணவ கொலை பண்றதும் என் அக்காவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் தற்குறிப்பைய மோகன் சொல்லிட்டான் அதனால ஆணவ கொலை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதும் சனாதனம் தான். சிதம்பர கோயில்ல வன்னிய பெண்ணு ஏன்டா ஒழுங்கா பூஜை பண்ணி கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா கன்னத்துல பலார்னு அடைஞ்சு அரைஞ்சிட்டு நீ என் செயினை திருட வந்தேன்னு சொன்னான் பாத்தியா தீட்சிதர் அர்ச்சகர், அதுதான் சனாதனம். அந்த சனாதனத்தை அடிச்சவனை திருப்ப போய் செருப்பை கழட்டிக்கிட்டு அடிக்காம அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட மகன் போயும் அங்க என்ன நடந்துச்சு சாமின்னு பேசிக்கிட்டு இருந்தான் பாத்தியா, அந்த அர்ச்சகரை செருப்பால் அடிக்காம, அதுதான் சனாதனத்தின் உச்சமே. குடிப்பெருமை பேசுறது சனாதனம் தான். சிவநாடார் பொண்ணு நாடார்னு இருக்கிறதுக்கு ஏன் சாதி பேர் போட்டுக்கிறேன்னு புக் எழுதிக்கிறான்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க அண்ணன், அதுவும் சனாதனம் தான். இப்படி அதிகாரத்தையும் ஆட்சியையும் கடவுளோட ப பயத்தையும் வச்சு சமூகத்துல ஊற போட்டு வச்சிருக்கானுங்க சனாதன எண்ணத்தை. இதெல்லாம் எதிர்த்து சமூகத்துல களமாடுறவன் தான் சனாதன எதிர்ப்புவாதி. நான் உட்காந்துக்கிட்டு நீ சனாதனம் பேசுனா நான் திராவிட எதிர்ப்பு பேசுவேன், சனாதனத்திலிருந்து தளர்வு ஏற்படுத்துற திராவிட சித்தாந்தத்தையும் பெரியாரையும் உட்காந்துட்டு கதை அளந்திருப்பேன்னு உங்களை மாதிரி.
பசங்க பேசுறது கிடையாது, சனாதன எதிர்ப்பு. சரி, இப்ப வேங்கை வயல் பிரச்சனை என்ன சொல்ற, அதுக்கு என்ன பதில் சொல்ற? டீ டம்ளர், ரெண்டு டீ டம்ளருக்கு என்ன சொல்ற? எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். ஒரு கட்சி இந்த சமூகத்துல சாதியை உள்நுழைக்கல, ஒரு ஆரிய சித்தாந்தம் சமூகத்துல தங்களோட அதிகார ஆதிக்கத்தின் மூலமா சனாதனத்தை உள்ள நுழைச்சிருக்கு. ரெண்டு டீ டம்ளர் முறையோ ஆணவ படுகொலையோ காதல் திருமணமோ எல்லாமே சனாதனத்தின் சனாதனத்தின் பாதிப்பால விளைஞ்சதுதான். வேங்கை வயல்ல மழை தண்ணீர்ல மலம் கலந்ததும் சனாதனத்தின் பாதிப்பால விளைஞ்சதுதான். இத சட்டத்தின் மூலமா ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு நீ கேட்டேன்னா, திமுக கேள்வி கேட்டேன்னா அது வரவேற்கத்தக்கது, அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா ச திமுக சட்டத்தை கொண்டு அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்காம இருந்தது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ அதை விட மோசமான அயோக்கியத்தனம் நாடகம் ஆடிக்கிட்டு யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த கும்பலும் வேங்கை வயலை எதிர்த்து போராடாததுதான். போய் நிக்க வேண்டியதானே? நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்திலிருந்து ஓயாது. சமூக சீர்திருத்தத்துக்கான மாற்றத்துக்கான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி, சாதிய ஒழிப்புக்கான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு போய் நிக்க வேண்டியதானே வேங்கை வயல்ல? எத்தனை போராட்டத்தை புடுங்க நீங்க. திரௌபதி கோவில்ல பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்களால அங்க பெரிய கலவரம் ஏற்படுற வாய்ப்பு இருந்துச்சு, அங்க போய் நிக்க வேண்டியதானே? பாட்டாளி மக்கள் கட்சியாவது எந்த கட்சியாவது சமூக மாற்றம் தாண்டா நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியம், நீதிடா நேர்மடா நியாயம்டா எங்களுக்கு அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து போய் நிக்க வேண்டியதானே நாம் தமிழர் கட்சி. நாங்க துணைக்கு நிக்கிறோம், வாங்க மக்களை கோயிலுக்குள்ள போலான்னு சொல்ல வேண்டியதானே? பாலு வரட்டும் இல்ல ஐயாவே வரட்டும் யாருன்னா வரட்டும், சமூக நீதி தான் நமக்கு முக்கியம், சமத்துவம் தான் நமக்கு முக்கியம், தீட்டு பார்க்க கூடாது தீண்டாம பார்க்க கூடாது, சமதர்மம் தான் நமக்கு முக்கியம்னு பாமகவை எதிர்த்து நிக்க வேண்டியது தானே? ஆட்சியில் இருந்துகிட்டு வேங்கை வயலுக்கு நடவடிக்கை எடுக்காத திமுக தவறு அப்படின்னா அதை விட அயோக்கியத்தனம். இது எல்லாம் நீ எதிர்கட்சின்னு பேசிக்கிட்டு அவங்களுக்கு எதிரான கட்சி மாற்று அரசியல்னு பேசிக்கிட்டு கேள்வி கேட்காம வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறதும் மகா அயோக்கியத்தனம், அயோக்கிய பைய கும்பல் தான் நீங்க.
சாதியவாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது, சாதிய மறுப்பாளர்களுக்கு திராவிடம் பாதகமானது. ஏன் அப்படிங்கறத எடுத்து பார்த்தோம்னாக்க, முதல்ல சொந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுடைய கட்சி கொடியை கிழிக்கிறதுல இருந்து, போஸ்டர்ல கிழிக்கிறதுல இருந்து, அவர்களை கொடியேற்ற விடாமல் தடுப்பதிலிருந்து, இங்க நீங்க இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களை நல்ல நிலையில் உட்கார வைக்க கூட முடியாத அளவுக்கு இருக்கிறது வந்துட்டு சாதியத்தின் உச்சம்.
என்ன வருத்தப்படுறான் இவன்? சாதி வெறி பிடிச்ச மிருகங்க தாண்டாடா நீங்க. அருந்ததிய மக்கள் மேல நீங்க காட்டின சாதி வன்மம் த ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது தானடா அயோக்கிய பசங்களா. நீ எல்லாம் டாக்டர்னு சொல்லிக்கிட்டு அவனுங்களுக்கு போய் சொம்பு தட்டிக்கிட்டு யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க. உங்களோட ஜாதி வெறி என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடியேற்றுறதுக்கு நெருக்கடி இருக்கிறது உண்மைதான், அவங்களோட போஸ்டர்கள் கிழிக்கப்படுறது உண்மைதான், தலித் பஞ்சாயத்து தலைவர்கள் சந்திக்கிற கொடுமை அப்படிங்கிறதும் வன்முறை அப்படிங்கிறதும் தீண்டாமை அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மைதான், யாரும் மறுக்கலையே. இன்னைக்கு கட்சி எல்லாமே கட்சியும் சட்டமும் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா எல்லாமே மாறிட முடியுமா? சமூகத்துல சில மாற்றங்கள் தேவைப்படுது. சட்டம் இருக்கு, சட்டம் தண்டிக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இரட்டை குவளை முறையை பயன்படுத்தினா பின்பற்றினா சட்டம் தண்டிக்கும்னு தெரியும்.
திரௌபதி கோயிலுக்குள்ள உள்ள விடுறது சட்டப்படி, உள்ள விடாம இருக்கிறது சட்டப்படி குற்றம்னு தெரியும். ஆனா படிச்ச வழக்கறிஞர் பாலுவே நீ உள்ள விடாத ஐயாவே சொல்லிட்டாரு, நாங்களே வர சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் சொல்றாங்க. என்ன இது, என்ன விஷயம்? ஒருத்தன் படிச்சா ஜாதியை விட்டுறானா? வக்கீல் ஆயிட்டா ஜாதியை விட்டுறானா? இல்ல பல் டாக்டர் ஆயிட்டா ஜாதியை விட்டுறானா? இல்ல நாம் தமிழர் கட்சியின் பேரை வச்சுட்டா ஜாதியை விட்டுறானா? எல்லா இடத்துலயும் ஜாதி பேசுறான். சட்டம் இருக்கே, எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கே, அதனால ஜாதி பேசாம இருக்கானா? அருந்ததியருக்கு எதிரான ஜாதி வெறியை பேசலையா அந்த ஜாதி வெறியன் சீமான்? ஒடுக்கப்படுறவங்க கிட்ட ஜாதிய மனநிலை இல்ல, ஒடுக்குறவங்க கிட்ட இருக்கு. ஒடுக்கிறவனை மாத்தணும் அப்படின்னா சட்ட நடவடிக்கையும் தேவை, அதனினும் கூடுதலா சமூக அரசியல் தெளிவு, பிரச்சாரம் அப்படிங்கிறது தேவை. பிரச்சாரத்தை யார் பண்ணணும்? எனக்கு ஆரியம் சனாதனம் வேணான்றான் பாத்தியா, இல்ல திமுகவும் ஒண்ணுதான்றான் பாத்தியா? நீ எத்தனை இடத்துல ஜாதி வேணான்னு போய் தெருமுனை கூட்டம் பிரச்சாரம் பண்ணிருக்க? நீயே குடிப்பெருமை, ஜாதி பெருமை, மூத்திர டெஸ்ட் பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தா எப்படி ஜாதி அவன் அவன் எப்படி ஊராட்சி மன்ற தலைவரை மதி மதிப்பு கொடுத்து நடத்துப்பான்? சமூக ரீதியிலான மாற்றம் தேவைன்னா தேவை. இன்னமும் சாதியை தீண்டாம இருக்கான்னா இருக்கு. ஆனா அதுல தளர்வுகளை ஏற்படுத்துற ஆட்சியை நோக்கித்தான் தமிழ்நாடு நகரமே தவிர உங்களை மாதிரி அயோக்கிய பசங்களை நோக்கியெல்லாம் நகராது. நீ உட்கார்ந்துக்கிட்டு இங்க ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு பேசிக்கிட்டு நீ வேணா பொறுக்கி திங்கிறதுக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாமே உங்க கூட்ட உங்க பின்னாடி வர முட்டாள் கூட்டமா இருக்க மாட்டாங்க. உண்மையான பெரியாரியவாதியா, தமிழ் தேசியவாதியா, தமிழரசனை கொண்டாடுறவங்களா, மேதகு பிரபாகரன் அவர்களை கொண்டாடுறவங்களா தான் இருக்கும், இருந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம், தமிழ் தேசியத்தை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு. நீங்க தற்குறி கூட்டமாவே இருந்துட்டு போங்க. தமிழ் தேசியன்ற பேர்ல தற்குறிகளா சுத்திட்டு இருக்காதீங்க. தொடர்ந்து களமாடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.